நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம அந்த ரொம்ப கேள்விப்பட்ட பேர் அக்கும்பே பஸ் நிற்கி பாருங்கள். பெங்களூர்லேருந்து அக்கும்பே போகிறதுக்கு. அக்கும்பே ரொம்ப ஃபேமஸான ஒரு Agumbe sleeper class bus, KSRTC non AC sleeper bus. இந்த லைனில் ஃபுல்லாக நிறைய ஊருக்கு நிற்கிது. ஸ்ரீ ஸ்ரீ எல்லாம் நிற்கிது. அக்கும்பேல ஆள் உள்ள ஏறி உட்காந்துருக்காங்க, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இந்த வர்ற பேருந்துகளுமே நிறைய பேர் இந்த அக்கும்பே போர்டு போட்டு வருது. Sleeper coach, full and full sleeper coach, non AC தான். அக்கும்பேரா ட்ராவல் பண்ணியிருந்தாலும் அக்கும்பேல என்ன ஸ்பெஷல் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிக்கெட் ரேட்டையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.